குத்தாலம் பால தண்டாயுதபாணி சுவாமி ஆலய அறுபதாம் ஆண்டு பால்குட காவடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பஞ்சுகார செட்டி தெரு பால தண்டாயுதபாணி ஆலய அறுபதாம் ஆண்டு பால்குட காவடி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக காவிரி தீர்த்தப்படி துறையில் இருந்து பக்தர்கள் தலையில் பால் குடங்களை சுமந்தவாறு அழகு காவடிகள், அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு பாலாபிஷேகமும் அபிஷேக ஆராதனையும் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.